Audio Jungle.
Chennai IAS அகாடமியின் மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினத்தில் நம்ம பார்க்க போகிற நடப்பு நிகழ்வுகள் அக்டோபர் மாதம், சரியா, மாதத்தின் முதல் நாள், சரியா, அக்டோபர் 1 தினசரி நடப்பு நிகழ்வுகள். இன்றைய என்ன முக்கிய தினம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சர்வதேச முதியோர்கள் தினம். சரியா? முதியோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க. அதற்கு காரணம் அவங்களுடைய சைவ சாப்பாடு மற்றும் காஃபி. ஓகேவா? சம்பந்தமே இல்லாமல் நான் சொல்லலை. இன்று சர்வதேச காஃபி தினம் மற்றும் உலக சைவ தினம் இரண்டுமே இன்றைய தினம் அனுசரிக்கப்படுகிறது. அதனுடன் சேர்த்து உலக முதியோர் தினமும் அனுசரிக்கப்படுகிறது. அதனால தான் நான் சேர்த்து சொன்னேன். சரியா? அது மட்டும் இல்லை, சிவாஜி கணேசன் அவர்களுடைய பிறந்த தினமும் இன்று தான். ஓகேவா? சரி, இப்போ நம்ம பார்க்கலாம் அக்டோபர் 1 தினசரி நடப்பு நிகழ்வுகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, இன்றைய தினத்திற்கானது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஒரு விளையாட்டு சம்பந்தமான ஒரு செய்தி. 22வது காமன்வெல்த் விளையாட்டு போட்டிகள். சரியா? பாருங்க, காமன்வெல்த் கூட்டமைப்பில் இருக்கும் நாடுகள் பங்கேற்கும் 22வது காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகள் வரும் 2022ஆம் ஆண்டில் இங்கிலாந்தின் பிர்மிங்காம் நகரில் நடைபெற உள்ளது. சரியா? 2018 இதற்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் உள்ள கோல்டு கோஸ்ட் நகரில் நடைபெற்றது. சரியா? கோல்டு கோஸ்ட் நகரம் எங்க இருக்குது? ஆஸ்திரேலியாவில். அங்கு 21வது காமன்வெல்த் போட்டிகள் நடைபெற்றது. சரியா? இனிமே பார்த்தீங்கன்னா அடுத்து 2022ஆம் ஆண்டிற்கான காமன்வெல்த் போட்டிகளானது இங்கிலாந்தில் உள்ள பிர்மிங்காம் நகரில் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சரியா? இதையும் சேர்த்து, இந்த பிர்மிங்காம் நகரையும் சேர்த்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து இந்த காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளை மூன்றாவது முறையாக நடத்த உள்ளது. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2022ஆம் ஆண்டிற்கான அந்த மோட்டோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மோட்டோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேம்ஸ் ஃபார் எவ்ரி ஒன். சில டைம்ல அந்த கேம்ஸ் ஃபார் எவ்ரி ஒன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு இது எந்த விளையாட்டு போட்டிகளுக்கான மோட்டோ ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். கவனமாக இருந்துக்கோங்க. சரியா? கீழே கொடுத்துருக்க பாருங்க, 2018 காமன்வெல்த் விளையாட்டு போட்டிகள் நடைபெற்ற இடம் கோல்டு கோஸ்ட் நகரம். எந்த நாட்டில் இருக்கு? ஆஸ்திரேலியா. இந்த காமன்வெல்த் அமைப்பில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 54 உறுப்பு நாடுகள் இருக்கு. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் அடுத்து பார்க்கலாம். அடுத்து மாவட்ட மருத்துவமனைகளில் 1 லட்சம் பேருக்கு 24 படுக்கைகள். சரியா? இந்தியா முழுமைக்கும் மாவட்ட மருத்துவமனைகளில் 1 லட்சம் பேருக்கு சராசரியாக 24 படுக்கைகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரியா? பாருங்க, நாட்டில் சிறப்பாக செயல்படும் மாவட்ட மருத்துவமனைகள் குறித்த ஆய்வறிக்கையை நிதி ஆயோக் வெளியிட்டது. சரியா? எப்படின்னு பாருங்க, 2017-18ஆம் ஆண்டு சுகாதார மேலாண்மை தகவல் முறை, சரியா, HMIS சொல்லுவாங்க. சரியா? சுகாதார மேலாண்மை தகவல் நடைமுறை அடிப்படையில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த ஆய்வில் என்ன தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஆய்வின் முடிவில் ஆய்வின் முடிவில் நாடு முழுவதும் மாவட்ட மருத்துவமனைகளில் சராசரியாக 1 லட்சம் பேருக்கு 24 படுக்கைகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரியா, 1 லட்சம் பேருக்கு 24 படுக்கைகள் மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுல இந்தியாவிலேயே அதிகபட்சமாக புதுச்சேரி மாநில மாவட்ட மருத்துவமனைகளில் 1 லட்சம் பேருக்கு 222 படுக்கைகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எங்க? புதுச்சேரியில. எவ்வளவு? 1 லட்சம் பேருக்கு 222 படுக்கைகள். இதே தேசிய லெவலில் வெறும் 24 தான் சொல்லியிருக்கிறாங்க. புதுச்சேரியில் 222 படுக்கைகள் சொல்லியிருக்கிறாங்க 1 லட்சம் பேருக்கு. ஓகேவா? இந்தியாவிலே குறைந்தபட்சமாக எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த படுக்கைகள் வந்து பீகார். சரியா, பீகாரில் 1 லட்சம் பேருக்கு 6 படுக்கைகள் மட்டுமே இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யார் தெரிவிச்சிருக்காங்க? நிதி ஆயோக். அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு டேட்டா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே மிக அதிக எண்ணிக்கையில் மருத்துவமனைகள் கொண்ட மாநிலங்கள் பட்டியல் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் முதலிடத்தை பெற்றுள்ளது நம்மளுடைய தமிழ்நாடு, இரண்டாவது இடம் கர்நாடகா, மூன்றாவது மேற்கு வங்காளம், நான்காவது கேரளா. கிட்டத்தட்ட நான் முதல் 4 இடங்கள்ல நம்ம தமிழ்நாடு மற்றும் அண்டை மாநிலங்களே இருக்கு. சரியா, ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு, கொஞ்சம் மேலே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கர்நாடகா, அப்புறம் சைடில் ஓரமாக கேரளா. ஓகேவா? சரி, மேற்கு வங்கம் வந்து மூன்றாவது இடத்துல இருக்கு, மறந்துடக்கூடாது. நிதி ஆயோக் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 2015. சரியா, 2015. நிதி ஆயோக் அமைப்பின் தலைவர் யாரு? பிரதமர். எப்போதுமே பிரதமர். அந்த வகையில் தற்போது நரேந்திர மோடி அவர்கள் நிதி ஆயோக் அமைப்பின் தலைவராக இருக்கின்றார். நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, பக்கத்து நாடுகள் சம்பந்தமான ஒரு செய்தி. கொழும்பு துறைமுக கண்டெய்னர் முனையத்தை மேம்படுத்த மற்றும் செயல்படுத்துவதற்கு இந்தியாவின் அதானி குழுமத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சரியா, கொழும்புல இருக்கிற ஒரு பார்த்தீங்கன்னா மேற்கு கண்டெய்னர் முனையம் சொல்லுவாங்க. சரியா, மேற்கு கண்டெய்னர் முனையம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை மேம்படுத்தி செயல்படுத்துவதற்கு இந்தியாவின் அதானி குழுமத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை துறைமுகத்தை இந்திய நிறுவனம் செயல்படுத்த அனுமதி அளிப்பது இதுவே முதல் முறை ஆகும். சரி, அப்ப இலங்கையில் இருக்கிற ஒரு துறைமுகத்தை இந்தியாவை சேர்ந்த ஒரு நிறுவனம் செயல்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்படுவது இதுவே முதல் முறை. அந்த வாய்ப்பு யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? அதானி குழுமம். அதிலே பாருங்க, தொடர்ந்து கொழும்பு துறைமுக மேற்கு கண்டெய்னர் முனையத்தில் அதானி குழுமத்திற்கு 51% பங்குகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அப்போ கிட்டத்தட்ட பாதிக்கு மேல, அதாவது 51% பங்குகள் வந்து யார் கொடுத்திருக்காங்க? அதானி குழுமம். எங்க? கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு கண்டெய்னர் முனையத்தில். நெக்ஸ்ட் அடுத்த பாயிண்ட் பாருங்க. வங்கி உதவியாளர் தேர்வு 13 மொழிகளில் எழுத பரிந்துரை. ஓகேவா? இந்த வங்கி உதவியாளர் தேர்வுகள் அப்படின்னு சொல்லுவாங்க, PO professional officers உள்ளிட்ட பல்வேறு வங்கி தேர்வுகளை வந்து 13 மொழிகளில் எழுதுவதற்கு பரிந்துரை செஞ்சிருக்காங்க. யாரு? மத்திய நிதி அமைச்சகம். பாருங்க, பொதுத்துறை வங்கிகளுக்கான உதவியாளர் பணியிடங்களுக்கான தேர்வுகளை ஆங்கிலம், ஹிந்தி உள்பட 13 பிராந்திய மொழிகளில் நடத்துவதற்கு மத்திய நிதி அமைச்சகம் பரிந்துரைத்துள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்தந்த மாநிலங்களில் இருக்கிற உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கணும். அதே சமயத்தில் அங்கு வர்ற அந்த வாடிக்கையாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஈஸியாக அவங்க பேசுகிற மொழிகள், சரியா? உள்ளூர் இளைஞர்களாக இருந்தால், இப்போ தமிழாக இருந்தால் தமிழில் பேசுனாங்கன்னா ஈஸியாக புரியும். நமக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வடக்கில் இருக்கிற இந்த ஹிந்திக்காரங்களை போட்டிருப்பாங்க. நமக்கு ஏதாச்சும் ஒரு சந்தேகம், ஒரு ஏடிஎம் கார்டு பாஸ்புக்கில் ஏதாவது பிரச்சனை அப்படி ஏதாச்சும் அப்படின்னா நேராக போய் மேனேஜர் பாருன்னு சொல்லுவாங்க. அவங்ககிட்ட ஹிந்தியில் பேசுவாங்க, இல்லாட்டினா இங்கிலீஷில் பேசுவாங்க. நம்ம சாதாரண பாமர மக்களுக்கு புரியாது. அதற்காக தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, 13 பிராந்திய மொழிகளில் இந்த வங்கி தேர்வுகளை வந்து நடத்துவதற்கு மத்திய நிதியமைச்சகம் வந்து பரிந்துரை செஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக இனி அப்படிதான் நடக்கும். ஓகேவா? இந்த தேர்வுகளை, இந்த வங்கி தேர்வுகளை யார் நடத்துவாங்க? எப்பவுமே வங்கி பணியாளர் தேர்வு நிறுவனம். சரியா? Institute of banking personnel selection அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? IBPS இவங்க தான் இந்த தேர்வை நடத்துவாங்க. ஓகேவா? எத்தனை மொழிகளில்? 13 பிராந்திய மொழிகளில். இந்த 13 அப்படிங்கிற மொழிகள் வேற எங்கேயா கேள்விப்பட்டீங்களா? ரீசெண்டாக செப்டம்பர் 12 என்ன நடந்தது? நீட் தேர்வு நடைபெற்றது. சரி, நீட் தேர்வு முதன்முறையாக 2013ஆம் ஆண்டு நடத்தப்பட்டது. நடப்பாண்டில் 2021ஆம் ஆண்டில் செப்டம்பர் 12ஆம் தேதி 13 மொழிகளில் நீட் தேர்வு நடத்தப்பட்டது. சரி, இங்கேயும் 13 பிராந்திய மொழிகள் வந்து வங்கி தேர்வு சொல்லியிருக்கிறாங்க. நீட் தேர்வுல இப்போ கடைசியாக நடைபெற்ற நீட் தேர்வும் 13 மொழிகளில் நடத்தப்பட்டது. புதிதாக நீட் தேர்வில் சேர்க்கப்பட்ட மொழிகள் மறந்துடக்கூடாது, மலையாளம் மற்றும் பஞ்சாபி. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க. அடுத்து சிவநாடாருக்கு உலகளாவிய தலைமை விருது, குளோபல் லீடர்ஷிப் அவார்டுன்னு சொல்லுவாங்க. சரியா? சிவநாடாருக்கு உலகளாவிய தலைமை விருது 2021 வழங்கப்பட்டுள்ளது. பாருங்க, HCL technologies அதனுடைய நிறுவனர் சிவநாடார் மற்றும் டஃபே, சரியா, டாஃபே நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர், சரியா, சேர்மன் மற்றும் மேனேஜிங் டைரக்டரான மல்லிகா ஸ்ரீனிவாசன் ஆகியோர் உலகளாவிய தலைமை விருது 2021 தேர்வு செய்யப்பட்டுள்ளன. சரியா? குளோபல் லீடர்ஷிப் அவார்ட் 2021 யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவநாடார். சிவநாடார் வந்து HCL technologies அதனுடைய நிறுவனர். அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து மல்லிகா ஸ்ரீனிவாசன், அவங்க வந்து டஃபே நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர்கள் ஆவார். ஓகேவா? இந்த விருது வந்து யாரு வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த விருது அமெரிக்க இந்திய தொழில் கூட்டமைப்பினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. யுஎஸ் இந்தியா பிசினஸ் கவுன்சில்னு சொல்லுவாங்க, அதான் USIBC அப்படிங்கிறது. சரியா? யுஎஸ் இந்தியா பிசினஸ் கவுன்சில், அமெரிக்க இந்திய தொழில் கூட்டமைப்பினால் இந்த விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது USIBC தலைவராக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஷா தேசாய் பிஸ்வால் ஆவார். சரியா? USIBC தற்போதைய தலைவர் நிஷா தேசாய் பிஸ்வால். ஓகேவா? இந்த விருது 2007ஆம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. சரி, அந்த குளோபல் லீடர்ஷிப் அவார்டு வந்து USIBC அந்த அமைப்பினால் 2007ஆம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகிறது. 2007 ஒரு முக்கியமான ஒரு சம்பவம், MS டோனிக் என்னது 2007 என்ன நடந்தது? வரலாற்று சம்பவம், ICC world T20, சரியா? 2020 உலகக்கோப்பைக்கான முதலாவது உலகக்கோப்பை வந்து 2007 தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்றது. அதனால் அதனுடைய அந்த அறிமுக உலகக்கோப்பையை வென்ற அணி இந்தியா. அதனுடைய தலைமை பொறுப்பை ஏற்றவர் கேப்டன் மகேந்திர சிங் டோனி. அதே 2007 தான் இந்த விருது முதன்முறையாக வழங்கப்பட்டது. நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, அடுத்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வி பாருங்க. விமானப்படையின் புதிய தலைமை தளபதி விவேக். ஷார்ட்டா விவேக்னு கொடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா விவேக் ராம் சௌத்ரி அப்படிங்கிற மாதிரி வரும். நம்ம விவேக்னா டக்குன்னு ஒரு ஞாபகம் வரும் இல்லையா, நடிகர் விவேக், அதுக்காக நான் ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன். விமானப்படையின் புதிய தலைமை தளபதி விவேக். இந்திய விமானப்படையின் புதிய தலைமை தளபதியாக விவேக் ராம் சௌத்ரி சரியா பதவியேற்றார். டெல்லியில் உள்ள விமானப்படை தலைமையகமான வாயு பவனில் விக்ரம் ராம் பதவி ஏற்றுக்கொண்டார். சரி, அப்போ வாயு பவன் அப்படிங்கிறது டெல்லியில் உள்ள விமானப்படை தலைமையகம். அந்த தலைமையகத்தில் தான் பதவி ஏற்றுக்கொண்டார் இந்திய விமானப்படையின் புதிய தலைமை தளபதி விவேக் ராம் சௌத்ரி. இதற்கு முன்பு இந்திய விமானப்படையின் தளபதியாக இருந்தவர், தலைமை தளபதியாக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஃபேல் போர் விமானம், அதனுடைய புகழ்பெற்ற அந்த ரஃபேல் போர் விமானம் இந்தியாவுக்கு வருவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்த RKS Bhadauria. RKS Bhadauria ஓய்வு பெற்றதை அடுத்து புதிய தலைமை தளபதியாக யார் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க? விவேக் ராம் சௌத்ரி. கடற்படைக்கு யாருமா? கடற்படை தலைமை தளபதி கரம்பீர் சிங். கடற்படைக்கு கரம்பீர் சிங். அதே மாதிரி இராணுவத்திற்கு ஆர்மி ஜெனரல் மனோஜ் முகுந்த் நாரவனே. மனோஜ் முகுந்த் நாரவனே. இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது air chief marshal Vivek Ram Chaudhari. Next அடுத்து பாருங்க, நெக்ஸ்ட் பாயிண்ட், கொரோனா தடுப்பூசிகளுக்கு சுங்கவரி விலக்கு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா தடுப்பூசிகளுக்கு வந்து சுங்கவரி விலக்கு அளிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 3 மாதத்திற்கு வந்து இது நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாருங்க, கொரோனா தடுப்பூசி இறக்குமதிகளுக்கு, சரியா, கொரோனா தடுப்பூசி வந்து யாரெல்லாம் இறக்குமதி செய்கிறாங்களோ அதற்கு சுங்க வரி விதிப்பில் இருந்து அக்டோபர் 1 முதல் டிசம்பர் 31 வரை, அதாவது இன்றையிலிருந்து அடுத்த 3 மாதங்களுக்கு சுங்கவரி விலக்கு அளிக்கப்படுவதாக சுங்கவரி வாரியம் தெரிவித்துள்ளது. சரி, அதாவது பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளிலிருந்து ஸ்புட்னிக் வி, அப்புறம் பார்த்தீங்கன்னா மாடர்னா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜான்சன் அண்ட் ஜான்சன்லேருந்து ஒரு தடுப்பூசி, இந்த மாதிரி தடுப்பூசிகள் வந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. அந்த இறக்குமதிக்கு அக்டோபர் 1லேருந்து டிசம்பர் 31 வரைக்கும் சுங்க வரி வந்து இனி வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு ஒருவேளை 10% விதிக்கப்படலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து 10% வசூலிக்கப்பட்டு வந்தது. நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் செய்தியில் வந்திருந்தார். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபால் பாக்லே. கோபால் பாக்லே அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலங்கை நாட்டிற்கான இந்திய தூதர் ஆவார். சரியா, இலங்கை நாட்டிற்கான தற்போதைய இந்திய தூதர் கோபால் பாக்லே. அதே சமயத்தில் இலங்கையின் தற்போதைய அதிபராக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோத்தபய ராஜபக்ஷே. இலங்கையின் பிரதமராக இருப்பவர் மகிந்தா ராஜபக்சே. ரெண்டு ராஜபக்சவும் இருக்கிறாங்க. முக்கிய அமைச்சர் பொறுப்புகளையும் அடுத்த ராஜபக்சேகள் தான் இருக்கிறாங்க. யார் யார் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரி, அதிபருக்கு கோத்தபய ராஜபக்சே, பிரதமர் மகிந்தா ராஜபக்சே, கோபால் பாக்லே இலங்கை நாட்டிற்கான இந்திய தூதர்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் வந்தாலே தென்மேற்கு பருவமழையில் எவ்வளோ சராசரி மழை பெஞ்சிருக்குது தமிழகத்தில், இந்தியாவில் அப்படிங்கிற ஒரு டேட்டாஸ் வந்துடும். அடுத்த வகுப்பில் தேசிய லெவலில் அப்படிங்கிற டேட்டாஸ் கொடுக்குறேன். இந்த வகுப்பில் தமிழகத்தில் உள்ள இந்த தென்மேற்கு பருவமழை தொடர்பான ஒரு டேட்டா கொடுக்குறேன். பாருங்க, தென்மேற்கு பருவமழை தமிழகத்தில் இயல்பை விட 17% அதிகம். பாருங்க, நிகழாண்டில் தென்மேற்கு பருவமழை காலமான இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஜூன் முதல் செப்டம்பர் வரை தமிழகம் புதுச்சேரியில் 393.2 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. இது சராசரி அளவான 336.1 மில்லிமீட்டரை விட 17% ஆகும். சரி, அப்போ தமிழகம் புதுச்சேரியில் ஜூன் முதல் செப்டம்பர் வரையிலான அந்த தென்மேற்கு பருவமழை காலத்தில் எவ்வளவு சராசரி மழை பெய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 336 மில்லிமீட்டர். சரியா, இது வந்து சராசரி பெய்யும். தற்போது 2021 ஜூன் முதல் செப்டம்பர் வரை 393.2 மில்லிமீட்டர் மழை வந்து பெய்ஞ்சிருக்குது. இது வந்து வழக்கத்தை விட 17% அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா, இதில் மிக அதிக அளவாக எங்கு மழை பெய்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர். சரியா, பெரம்பலூரில் வழக்கத்தை விட 68% அதிக மழை பெய்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா, வழக்கமாக பெரம்பலூரில் 278 மில்லிமீட்டர் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து நடப்பாண்டில் ஜூன் முதல் செப்டம்பர் வரையில 468.7 மில்லிமீட்டர் மழை பெய்திருக்குது. இது வழக்கத்தை விட 68% அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தமிழகத்தில் 14 மாவட்டங்களில் இயல்பை விட அதிக அளவு மழை பெய்துள்ளது. சராசரி மழை அளவை விட அதிக அளவு பெய்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை மாவட்டங்கள்? 14. நெக்ஸ்ட் அடுத்த விஷயத்துக்கு போகலாம். சென்னை மெட்ரோ திட்டத்திற்கு AIIB வங்கி கடன் உதவி. சரியா, ஏசியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் சொல்லுவாங்க. சரி, ஏசியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க்னு சொல்லுவாங்க, AIIB. ஓகேவா, அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெய்ஜிங்கில் இருக்குது. ஓகேவா, அது தொடர்பான ஒரு செய்தி ரீசெண்டாக சென்னை மெட்ரோ திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகள் வந்து தற்போது நடைபெற்று வருகிறது. அந்த இரண்டாம் கட்ட பணிகள் தொடர்பான ஒரு செய்தி பாருங்க. சென்னை மெட்ரோ ரயில் திட்ட பணிகளுக்காக ரூபாய் 2600 கோடியை பெய்ஜிங்கை தலைமையிடமாக கொண்ட ஆசிய கட்டமைப்பு முதலீட்டு வங்கி, ஆசிய கட்டமைப்பு முதலீட்டு வங்கி AIIB கடனாக வழங்கியுள்ளது. சரியா, தற்போது AIB வங்கியின் துணைத் தலைவராக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவை சேர்ந்த DJ Pandian ஆவார். இந்த வங்கியில் அதிக அளவு கடன் பெற்றுள்ள நாடு இந்தியா ஆகும். சரியா, பெய்ஜிங்கை தலைமையிடம் கொண்ட AIIB வங்கி அதனுடைய துணைத் தலைவர் DJ Pandian அவர் தான் இந்த தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. தற்போது இந்த வங்கியின் மூலம் AIIB வங்கியின் மூலமாக அதிக அளவு கடன் பெற்றுள்ள நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. நெக்ஸ்ட் அடுத்து பார்க்கலாம். ஒரு வட்டி வீதம் தொடர்பான ஒரு செய்தி. வருங்கால பொது வைப்பு நிதிக்கான சரியா PPF, சரியா, பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வட்டி விகிதம் 7.1% தேசிய சேமிப்பு பத்திரங்களுக்கான வட்டி விகிதம் 6.8% தொடரும் என மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதாவது இந்த பிராக்கெட்ல Q3ன்னு கொடுத்துருக்கேன். Q3னா குவார்டர் 3, மூன்றாவது காலாண்டு. மூன்றாவது காலாண்டு அப்படிங்கிறது அக்டோபர், நவம்பர், டிசம்பர். அந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் காலகட்டத்தில் வருங்கால பொது வைப்பு நிதிக்கான வட்டி விகிதம் 7.1% தேசிய சேமிப்பு பத்திரங்களுக்கான வட்டி விகிதம் 6.8% தொடரும் என மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்து பாருங்க, மக்கள் பள்ளி திட்டம். சரியா? தமிழக அரசு பள்ளிகளில் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் கற்றல் இடைவெளியை குறைப்பதற்காக மக்கள் பள்ளி என்ற திட்டம் வரும் அக்டோபர் 18 முதல் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நாளாக இப்போ வந்து கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா லாக்டவுன் டைமில் பசங்க வந்து வீட்டுக்குள்ளே இருந்ததுனால இந்த கற்றல் இடைவெளி, அதாவது படிச்சிருப்பாங்க, ரொம்ப கேப் விழுந்து மறுபடியும் வந்து படிப்பாங்க. ABCD கூட மறந்த பசங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓகே, பேசிக்கான சில விஷயங்களோட மறந்துருக்கும். அந்த மாதிரி அந்த கற்றல் இடைவெளியை குறைப்பதற்காக மக்கள் பள்ளி என்ற திட்டத்தை வந்து தமிழக அரசு அக்டோபர் 18 முதல் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. அதாவது ஸ்கூல் டைம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த வாலண்டியர்ஸ்ன்னு சொல்லுவாங்களா, தன்னார்வலர்கள், அவர்கள் மூலமாக டெய்லி ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுப்பாங்க. அதாவது கிட்டத்தட்ட அவங்க வீட்டுக்கே போய் கிளாஸ் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது பேர் தான் என்னது, மக்கள் பள்ளி திட்டம். எப்போது முதல்? அக்டோபர் 18 முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளது. யாருக்கு? 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்காக. ஏன்னா 9th +2 வரைக்கும் இப்போ வந்து ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாங்க. 1ஆம் வகுப்புல இருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்கூல் ஆரம்பிக்கல. நவம்பர் 1 தான் ஆரம்பிக்க போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்காக தான் இந்த திட்டம் இப்போ அறிவிச்சிருக்காங்க. திட்டத்தின் பெயர் மக்கள் பள்ளி திட்டம். சரி நண்பர்களே, நம்ம இதுவரைக்கும் பார்த்தது அக்டோபர் மாதம் 1ஆம் தேதிக்கான தினசரி நடப்பு நிகழ்வுகள். சரியா? அடுத்து நம்ம கடைசியாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் என்னெல்லாம் பார்த்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி லைட்டாக பார்த்துட்டு வரலாம். அதில் எப்படி கேள்விகள் கேட்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். சரியா? ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் அக்டோபர் 1 22வது காமன்வெல்த் போட்டிகள். இதில் கேள்வி எப்படி வரலாம்? 22வது காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டி எந்த ஆண்டில் எந்த நாட்டில் நடைபெற உள்ளது அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். அதற்குரிய பதில் இதில் இருக்கு, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, இந்தியாவில் மாவட்ட மருத்துவமனைகளில் 1 லட்சம் பேருக்கு சராசரியாக 24 படுக்கைகள் இருப்பதாக நிதி ஆயோக் ஆராய்ந்து கருத்துக்களை வெளியிட்டுள்ளது. இதில் இந்தியாவில் அதிகளவாக புதுச்சேரியில் 1 லட்சம் பேருக்கு 222 படுக்கைகள் இருப்பதாகவும், மிக குறைந்த அளவாக பீகாரில் சராசரியாக 6 படுக்கைகள் மட்டுமே, எத்தனை பேருக்கு? 1 லட்சம் பேருக்கு 6 படுக்கைகள் மட்டுமே இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட் விஷயம் பாருங்க, இலங்கை துறைமுகத்தை ஒரு கேள்வியாக கேட்கிறேன், பதில் அப்படி பார்க்கலாம். இலங்கை துறைமுகத்தை இந்திய நிறுவனம் செயல்படுத்த அனுமதி அளிக்கப்பட்ட முதல் இந்திய நிறுவனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதானி. எங்க? கொழும்பு மேற்கு கண்டெய்னர் முனையம். சரி, மேற்கு கொழும்பு துறைமுக மேற்கு கண்டெய்னர் முனையத்தை வந்து மேம்படுத்தி செயல்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்ட இந்தியாவின் முதலாவது நிறுவனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதானி நிறுவனம். சரியா? எந்த நாட்டில்? இலங்கை. நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா இனிவரும் வங்கி உதவியாளர் தேர்வுகளில் 13 மொழிகளில் நடத்தப்படும் என நடத்துவதற்கு மத்திய நிதி அமைச்சகம் பரிந்துரை செய்துள்ளது. இந்த தேர்வுகளை வங்கி பணியாளர் தேர்வு நிறுவனம் நடத்தி வருகிறது. Institute of banking personnel selection. அடுத்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க இந்திய தொழில் கூட்டமைப்பினால் USIBCன்னு சொல்லுவாங்க, குளோபல் லீடர்ஷிப் அவார்டு என்று அழைக்கப்படும் உலகளாவிய தலைமை விருது சிவநாடார் மற்றும் மல்லிகா ஸ்ரீனிவாசன் ஆகியோருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து விமானப்படையின் புதிய தலைமை தளபதியாக விவேக் ராம் சௌத்ரி பதவியேற்றுக் கொண்டார். இதற்கு முன்பு தலைவராக இருந்தவர் RKS Bhadauria ஆவார். நெக்ஸ்ட் அடுத்து பாருங்கன்னா, அக்டோபர் 1 முதல் டிசம்பர் 31 வரை கொரோனா தடுப்பூசிகளுக்கு சுங்க வரி விலக்கு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா செய்திகளில் இடம்பெற்ற நபர் கோபால் பாக்லே. அவர் இலங்கை நாட்டிற்கான இந்தியாவின் தூதர் ஆவார். அடுத்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த தென்மேற்கு பருவமழை காலத்தில் தமிழகத்தில் இயல்பை விட 17% அதிக அளவு மழை பெய்துள்ளது. இதில் அதிகளவு பெரம்பலூரிலும் குறைந்த அளவு நோட் பண்ண மறந்துட்டேன், பெரம்பலூரில் மிக வழக்கத்தை விட மிக அதிக அளவாக, அதாவது 68% அதிக அளவு மழை பெய்துள்ளது. ஓகேவா? தமிழகத்தில் இந்த தென்மேற்கு பருவமழை காலத்தில் சராசரி மழை பொழிவு எவ்வளோ இருக்குமா? 336.1 மில்லி மீட்டர். ஆனால் தற்போது பெய்தது 393.2 மில்லி மீட்டர். அடுத்து பார்த்தீங்கன்னா சென்னையில் நடைபெற்று வரும் மெட்ரோ திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகளுக்கு பெய்ஜிங்கை தலைமையிடமாக கொண்ட AIIB, அதாவது ஆசிய கட்டமைப்பு முதலீட்டு வங்கியானது ரூபாய் 2600 கோடியை கடன் உதவியாக அறிவித்துள்ளது. நெக்ஸ்ட் அடுத்த பாயிண்ட், வருங்கால பொது வைப்பு நிதிக்கான வட்டி விகிதம் 7.1% தேசிய சேமிப்பு பத்திரங்களுக்கான வட்டி விகிதம் 6.8% தொடரும் என மத்திய நிதி அமைச்சகம் அறிவித்துள்ளது. கடைசி பாயிண்ட், தமிழக அரசு பள்ளிகளில் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் கற்றல் இடைவெளியை குறைப்பதற்காக மக்கள் பள்ளி என்ற திட்டம் வரும் அக்டோபர் 18ஆம் தேதி முதல் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சரி நண்பர்களே, நம்ம இதுவரைக்கும் பார்த்தது அக்டோபர் 1ஆம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வு. மறக்காம வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா மட்டும் பத்தாது, முடிஞ்ச அளவுக்கு அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, ரொம்ப முக்கியமானது நோட்ஸ் எடுக்க மறக்காதீங்க. தேர்வில் வெற்றி பெறுங்கள். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.